சரி, இப்படி மேக வகைகளுக்கும் அவர்கள் தனித்தனியாக பெயர் கொடுத்திருக்கிறார்கள். அதே மாதிரி கடைசியாக நான் சொன்ன அந்த சிறு ஸ்ட்ராட்டஸ் மேகம் என்பது சிறு மழை துளியை தரவல்லது. இது ஒரு பாட்டிலே வருகிறது. அந்த வரியை மட்டும் சொல்ற. நுண்மழை தளித்தன நறுமலர்த்தாய் தண்ணிய ஆயினும் வெய்ய என்கின்ற ஒரு பாலை காட்சியில் சிறு தூறலை தரவல்லதாக அந்த ஸ்ட்ரேட்டஸ் மேகம் சொல்லப்பட்டுள்ளது. அதுபோல நாம் காடுகளை நம்முடைய அறிவியலாளர்கள் வகைப்படுத்தியுள்ளார்கள். அதிலே குறிஞ்சி காடாக அமைவது பசுமை மாறா காடுகள் ஆகும். அந்த காட்டிலே நாம் பார்க்கின்ற ஒரு செய்தி, அந்த அடர்ந்த தாவர பெருக்கு உள்ள அந்த காட்டினுடைய உச்சி பகுதி வெறும் புல்வெளியாக இருக்கும். அது எப்படி, ஏனென்றால் அங்கு இருக்கின்ற, அதாவது ஒரு தா ஒரு தாவரவியலாளர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஒரு இடத்தினுடைய அந்த தாவர பெருக்கம் என்பது அங்கு இருக்கின்ற தட்பவெப்பம், மண் வளம், இவற்றையெல்லாம், நீர்வளம் இவற்றையெல்லாம் கொண்டிருந்தாலும் இந்த மலைகளினுடைய சிகரங்களிலே காற்று அதிகமாக இருக்கும் என்பதனால் அங்கே வெற்று புல்வெளிகள் மட்டுமே இருக்கும். இதனை அறிவியலாளர்கள் கிளைமேட்டிக் கிளைமாக்ஸ் என்று சொல்கிறார்கள். இந்த செய்தியைத்தான் நம்முடைய சங்க சங்க பாடல்கள் கோடு என்கின்ற சொல்லால் குறிப்பிடுகின்றன என்று நான் சொல்லி இருக்கின்றேன். கோடு என்பதற்கு மலைச்சிகரம், மேட்டு நிலம் என்றெல்லாம் பொருள் சொன்னாலும் இந்த கோடு வெற்று புல்வெளிகளை குறிப்பதற்கே அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று எண்ணுவதற்கு இடம் இருக்கிறது. அவ்வை ஒரு பாட்டில் முடிச்சிடு சார், முடிச்சுட்டு அவ்வை ஒரு பாட்டிலே சொல்வார், நாடா கொன்றா காடா கொன்றா அவளா அவலா கொன்றா மிசையா கொன்றா எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே என்று. இந்த பாட்டினுடைய பொருள் புவியியல் அமைப்பு எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அந்த நாட்டிலே வாழுகின்ற மக்கள் நனி நாகரிகம் உடையவர்களாக இருந்தால் அந்த நாடு நல்ல நாடு. நனி நாகரிகம் என்பதற்கு நாம் இப்பொழுது கொள்ள வேண்டிய பொருள் சுற்றுச்சூழலை அவர்கள் பாதுகாக்க வேண்டும் என்பதே. அந்த சுற்றுச்சூழலை அவர்கள் பாதுகாக்காமல் விட்டுவிட்டால் நம்முடைய இயற்கை என்னை என்ன செய்வாள்? ஆழி பேரலையாய் ஆர்ப்பரிக்கும் பெருங்காற்றாய் அடங்கா பெரு வெள்ளமாய் அதிர்ந்து அழிக்கும் நிலநடுக்கமாய் மாறிக்கொள்ளும் மாறிக்கொள்ளுவாள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
மகனென்று பெற்றெடுத்து மண்ணகத்து எனை தந்த தகமை கொண்ட ஆற்றலே தாயே தந்தையே மாவினின்று மனிதனென்று மையல் தீர்த்த தமிழே ஆவியனை நீங்கும் வரை அகமதில் போற்றிடுவேன். இந்த அவையின் தலைவரும் எனக்கு கல்லூரியில் Tamil பயிற்றுவித்த தலைவரும் அறிவியல் மன்றத்தினுடைய தமிழக அரசின் அறிவியல் மன்றத்தினுடைய தலைவரும் துணைத் தலைவரும் ஆகிய என்னுடைய பேராசான் தலைமையில் இந்த ஆய்வு கட்டுரை குறித்த நேரத்தில் எனக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்தில் முடித்து விடுவேன் என்ற ஒரு முன்னறிவிப்போடு படிப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனென்று சொன்னால், என்னுடைய தலைவர் அவர்கள் மாபெரும் தமிழறிஞர் மட்டுமல்ல, மாபெரும் கவிஞர், மாபெரும் Tamil மக்களுடைய அன்றாட வாழ்வியலுக்கு மறைமுகமாக பணியாற்றுகின்ற ஒரு மாபெரும் தொண்டரும் கூட இது என்பது என்னுடைய கருத்தாக பதிவிக்கின்றேன். இன்னொன்று அவர்கள் சொன்னார்கள், நான் Tamil பயின்றவன், இந்த ஆய்வரங்கத்திற்கு ஏதோ தொடர்பு இருக்கிறதோ இல்லையோ என்று சொன்னார்கள். மிகவும் ஏகப்பட்ட தொடர்புகள் உள்ளன. அதனால்தான் அவர் தமிழக அரசின் அறிவியல் மன்ற துணைத் தலைவராக இருக்கிறார் என்று கூறி, எனக்கு முன்பு ஆய்வு கட்டுரை படித்த பேராசிரியர், பெருந்தகை, துணைவேந்தர், நான்கு பேர்களை தனக்குள்ளே கொண்டவர் அம்மையார் அருணா அவர்களுக்கும், எழிலி பேராசிரியர் எழிலி அவர்களுக்கும், எனக்கு பின்னாலே கட்டுரை படிக்க வந்திருக்கும் வருகின்ற தோழர் தெய்வீகன் அவர்களுக்கும், உங்கள் அனைவருக்கும் இந்த அரங்கில் புதுச்சேரியிலிருந்து வந்திருக்கின்ற மதன கல்யாணி சண்முகானந்தன் அவர் மும்மொழி புலமை பெற்ற சான்றோர். பிரெஞ்சு மொழியிலிருந்து தமிழிலும் தமிழிலிருந்து பிரெஞ்சிலும் மொழிவாக்கம் செய்த மாபெரும் சான்றோர். மற்ற எத்திராஜ் கல்லூரி பேராசிரியர்கள் போன்றவர்களும் Tamil அறிஞர்களும் மற்ற அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறி கட்டுரையை படிக்க விளைகின்றேன். நான் கட்டுரை படித்து விடுகிறேன், மேற்கொண்டு விளக்கமாக பேச மாட்டேன். அறிவின் ஆற்றலும் அறிவியின் வளர்ச்சியும் வானுரு கொண்டுள்ளன. சூழலுலகு யூனிவர்ஸ் அனைத்தையும் ஊடுருவி ஆயும் ஊழியில் மானுடம் பயணிக்கின்றது. இக்காலகட்டத்தில் புவியின் சுற்றுச்சூழல் பிரச்சனை ஓர் அறிவியல் பிரச்சனை. பல அறிவியல் துறைகளும் பங்கேற்கும் அறிவியல் துறையாக அது இன்று வளர்ந்து வருகின்றது. இங்கே நாம் இற்றை நாளில் இன்றியமையாததாக விளங்குவது மனிதனை சூழ்ந்துள்ள நீர், காற்று, வான், மலை, மரம், செடி, கொடி, விலங்கினங்கள் என்ற அனைத்தும் உள்ளடங்குகின்றன. இவ்வாறான புறச்சூழலை உயிரின் வெளிப்புற கூடு என்று விளக்குவதும் பொருத்தமாகிறது என்கிறார்கள் ரஷ்ய நாட்டு அறி அறிவியல் அறிஞர்கள். ஆதலின் சூழலியல் என்பது சமூகம், இயற்கை என்ற உறவு தத்துவ அடிப்படையில் நிகழ்வதை திகழ்வதை தமிழரின் சூழலியல் அறிவு கோட்பாட்டுடன் ஒப்பிட்டு ஆய்வு செய்வது, அதன் முடிவை காண்பது கட்டுரையின் நோக்கமாக அமைகின்றது. இயற்கையின் காலப்பெயர்ச்சியில் இயல்பான மாற்றங்கள் தனி மனிதனின் சூழலை மாற்றி அமைக்கின்றது.
இதனால் தனி மனிதன் குமுகாயம் சார்ந்தும் குமுகாயம் சாராமலும் வாழ முனையும் போது இயற்கை அவனுக்கு கை கொடுக்கின்றது. தனி மனிதனும் மானுட குமுகாயமும் தம்மை சார்ந்துள்ள எல்லாவற்றோடும் உறவு வைத்தே வாழ்க்கை நடாத்த வேண்டியுள்ளது. இவ்வாறான சூழல் மேம்பாடுடன் இருக்கும் போது மானிட வாழ்வு வளமும் நலமும் கொள்கின்றது. இச்சூழல் தூய்மையற்றதாக பெருகுகின்ற பொழுது மாறுகின்ற பொழுது தனி மனிதனின் சமுதாயம் கேடுறுகின்றது. மேம்பாடு என்பது மாற்றம், சேஞ்ச் ஆகும். இயற்கையின் சூழலில் சில மாற்றங்கள் கூட இல்லாது மேம்பாடு இல்லை என்கிறார் அறிவியல் அறிஞர் முனைவர் வாசே குழந்தைசாமி அவர்கள். இம்மேம்பாடுகள் அளவின்றி போகும்போது இன்னலை தருகின்றது. இயற்கையின் இத்தகைய மாற்றங்களை அறிந்து வாழ்க்கையும் இயற்கையும் வெவ்வாறு வெவ்வேறானவை அல்ல என்பதை உணர்ந்தவராய் இயற்கையோடு இயந்த வாழ்வை மேற்கொண்டு மேன்மையுடன் வாழ்ந்தவர் பழங்கால தமிழர். ஆனால் மானுட வாழ்க்கைக்குரிய தேவை அதன் சூழலை பெருமளவில் மாற்றி அமைக்க தூண்டுகிறது. மாறுதல் நிகழ்கிற நிகழ்கின்றையில் நிலைப்பாடு ஒன்று தகர்ந்து இன்னொரு புதிய ஒரு நிலைப்பாடு உருவாகின்றது. எடுத்துக்காட்டாக விளைநிலம் விளைநிலமாக மாறுகின்றது. இதன் அடிப்படையில் மனித உறவுகள் தகர்ந்தும் சிதைந்தும் உருமாறுகின்றன. அதனால் ஊறு விளைவிப்பதாகவும் அது அமைந்து விடுகின்றது. வளர்ச்சியடைந்த சமூகத்தின் மனிதனுக்கு அவனுக்கு உகந்த ஒரு சமூக சூழ்நிலை மட்டும் போதாது, அதற்கு பொருத்தமான இயற்கை சூழ்நிலையும் அவசியமே என்பது இங்கு நினைவு கூறத்தக்கது. சுற்றுப்புறமும் பொது தூய்மையும். முற்கால தமிழர் இயற்கையை பேணி இனிதுடன் வாழ்ந்தனர். அவர்கள் தங்கள் இல்லங்களையும் சுற்றுப்புறங்களையும் தூய்மையுடன் காத்தனர். இதனை காட்டு களைந்து களம் கழி இல்லத்தை ஆப்பினீர் எங்கும் தெளித்து சிறுகாலை நீர்க்கால் கரகம் நிறைய மலர் அணிந்து இல்லம் பொலிய அடிப்பினுள் தீப்பெய்க நல்லது உரால் வேண்டுவார் என்னும் ஆசார கோவை தெளிவாக அறிவிக்கின்றது. இங்கே வெளியிலே வாசலை தெளிப்பது எதை கொண்டோ, நீர் கொண்டோ சாணி நீர் கொண்டோ தெளிப்பது என்பது அங்கே தூசு தும்புகள் மாசுறாமல் அமுக்குவதற்காகவும் அழிப்பதற்காகவும் அல்லது நீக்குவதற்காக தான். அது மட்டுமல்ல, சத்துள்ள உணவு, தரமான நீர், காற்று, குடியிருப்பு வசதி மற்றும் உடைகள் தனி மனிதன் தேவையாகின்றன. இவற்றுடன் பழகும் குமுகாயம், பயிலும் பள்ளி, வாழும் இல்லம், தெரு, ஊர், நாடு, உலகம் மொத்தத்தில் இந்த உலகமாக இயற்கை அனைத்து மனிதனின் உறவுடன் நிலவும் சுற்றுப்புற சுற்றுப்புற சூழலாகின்றது. முனைவர் இல்ல தூய்மையை பேணியது போன்று தூய்மையையும், அதாவது பொது தூய்மையை, பப்ளிக் ஹைஜீனிக் காத்து வாழ்ந்தவர் பழந்தமிழர். இதில் தக்க கவனமும் ஒழுக்கமும் கடைபிடித்தனர். சுத்தமான நீரும் சத்தான உணவு இருந்தால் மட்டும் போதாது, சுற்றுப்புற தூய்மையும் மிக அவசியம். சுத்தமான சுற்றுப்புறத்திலேதான் சுத்தமான காற்றை பெற முடியும். இது மனையியல் கல்வி.